நம்ம ரஜினி சாருக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு சொல்லிட்டு யாரு தாங்க நினைச்சு பார்த்தது? தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து மக்களுக்கும் அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல தான் நம்மளுடைய ரஜினி சார் இருந்து வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, இவருக்கு தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே ரஜினி சாரை அப்படியே ஃபாலோ பண்றவங்களாகவும் இருந்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்போது ரஜினிகாந்த் அவர்கள் தமிழக அரசியலில் ஈடுபட வேணும்னு அவங்களுடைய ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. ஆனா கடந்த சில நாட்களாகவே ரஜினி சாருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்து வந்துட்டு இருக்கு. அவங்களுடைய இரண்டாவது பெண்ணான சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவங்களுடைய திருமண வாழ்க்கையிலிருந்து விடுபட்டாங்க. அதாவது விவாகரத்து வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய மருமகனான தனுஷ் இருக்கார் பாத்தீங்களா, அவர் தற்போது சுசித்ராவோட ட்விட்டர் பக்கத்துல மாட்டி முழிச்சிட்டு இருக்காரு. அவ்வளவு எதுக்குங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அவர் குடித்து விட்டு ஒரு கிளப்ல நடனம் ஆடுற மாதிரியும் பல வீடியோஸ்லாம் வெளி வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய மூத்த பெண்ணான ஐஸ்வர்யா தனுஷ் அவர்கள் ஐநா சபையில நடனம் ஆடினாங்க அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதாங்க. ஆனா அவங்க ஆடின நடனத்தை சமூக வலைத்தளமான ஃபேஸ்புக்ல மீம்ஸ் கிரியேட்டர்ஸ் ரொம்பவே டேமேஜ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க கேவலமா ஆடினாங்க அப்படின்னு பல பேர் இப்போ சமூக வலைத்தளத்துல அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. இதனால நம்மளுடைய ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்பவே மன கஷ்டத்துல இருந்து வந்துட்டு இருக்காராம். ஏற்கனவே சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் ஃபுல்லா குடிச்சிட்டு நடு ரோட்ல ஒரு ஆட்டோ டிரைவர் மேல காரை ஏத்திட்டாங்க அப்படின்றது வேற மிகவும் பரபரப்பு செய்தியா வந்துட்டு இருக்கு. இது எல்லாமே ரஜினிகாந்துக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுத்திருப்பதாகவும் இது குறித்து ரஜினிகாந்த் ரொம்பவே சோகமாக இருந்து வந்துட்டு இருக்காரு அப்படின்னு பல செய்திகள் தற்போது வெளிவந்தவனுமே இருந்துட்டு இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்காக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.